யாழ்ப்பாணத்தில் நீரில் கழிவு எண்ணெய் கலக்கப்படவில்லை என நிபுணர் குழுவின் அறிக்கை தெரிவிப்பதாக வடமாகாண விவசாய அமைச்சர் பி ஐங்கரநேசன் வடமாகாண சபை இன்று கூடிய போது தெரிவித்தார். தனியார் நிறுவனம் ஒன்று தன்னிச்சையாக இந்த ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக வடமாகாண சபை உறுப்பினர் கேசவன் சயந்தன் சபையில் குற்றம் சுமத்தினார். வடமாகாண சபையின் இருபத்தி ஏழாவது அமர்வு அவைத்தலைவர் சி வி கே சிவஞானத்தின் தலைமையில் கைத்தடியில் உள்ள மாகாண சபை கட்டிட தொகுதியில் இன்று கூடியது. வடமாகாண சபைக்கு tamil தேசிய கூட்டமைப்பிலிருந்து புதிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள எம் பி நடராஜாவை வரவேற்கும் நிகழ்வு இடம்பெற்றது. பின்னர் குடிநீர் மாசு தொடர்பான விசேட உரையில் நிபுணர் குழுவின் அறிக்கை குறித்து விவசாய அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
இணைத்துக் கொண்டமைக்காக இந்த சபைக்கு நான் முதல்.
தூய நீருக்கான விசேட செயலணியின் அமர்வில் நிபுணர்கள் கலந்து கொண்டு ஆய்வு முறைமை பற்றி விளக்கம் அளித்ததோடு முதற்கட்ட ஆய்வு அறிக்கையையும் வெளிப்படுத்தினார்கள். பாதிக்கப்பட்டதாக கருதப்படும் எந்த ஒரு இடத்துக்குமான குடிநீர் விநியோகத்தை நிறுத்துவதாக எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை. விழிப்புணர்வு என்ற பெயரில் சிலர் கிணற்று நீரில் மிதக்கும் கல்சிய வெண்பொடி படிவுகள் மற்றும் தூசி படலத்தையும் கூட எண்ணெய் மாசு என அப்பாவி பொதுமக்களை சந்தேகம் கொள்ள வைத்துள்ளனர். அவர்கள் கிணற்று நீரை அருந்த விடாது தடுத்தும் வருகின்றனர். இவர்களுக்கான நீர் விநியோகமும் பெரும் பணச்செலவின் மத்தியிலும் மேற்கொள்ளப்பட்டே வருகின்றது. நிபுணர் குழுவின் ஆய்வில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் ஆய்வு முடிவுகளில் திருப்தி இல்லை என்றும் வடக்கு மாகாண சபையினராகிய நாங்கள் ஆய்வின் முடிவுகளை இருட்டடிப்பு செய்கின்றோம் எனவும் பரப்புரை செய்யப்படுகின்றது. கிணறுகள் தேர்வு செய்யப்பட்டு அடையாளம் இடப்படும் போதும் நீர் மாதிரிகள் சேகரிக்கப்படும் போதும் தரியோ தனி ஒரு தரப்பினர் பங்கேற்பதில்லை. பல தரப்பினரும் இணைந்த குழுவாகவே பங்கேற்று வருகின்றனர். தெல்லிப்பளையில் நீர் மாதிரிகளை பரிசோதித்ததில் எந்த ஒரு மாதிரியிலும் எண்ணெய் இருப்பது கண்டறியப்படவில்லை. கோப்பாயில் எண்ணெய் இருப்பதாக சந்தேகித்த இருபது கிணறுகளில் பதினைந்து கிணறுகளில் எண்ணெய் மாசு இருக்கவில்லை.
இதன்போது தனியார் நிறுவனம் ஒன்று தன்னிச்சையாக இந்த ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக வடமாகாண சபை உறுப்பினர் கேசவன் சயந்தன் சபையில் குற்றம் சுமத்தினார்.
எங்களுடைய தூய நீருக்கான விசேட செயலணியுடைய இணைத்தலைவர் அவர்கள் இங்கு பலவிதமான பரிசோதனைகள் பல மில்லியன் ரூபாய் செலவில் பல நேர செலவுடன் நடத்தப்படுகிறதாக கூறிய பொழுதும் இதுல வேறொரு குழுவினர் அவர்கள் என்ன அடிப்படையில் அந்த பரிசோதனைகளை செய்கின்றார்கள் என்ற ஒரு முகாந்திரமும் இல்லாமல் S G S Lanka private limited என்ற நிறுவனம் அதனுடைய பல் ஆய்வுகூட சூழல் சேவைகள் என்ற பிரிவு multi laboratory and environmental services இந்த நீர் பிரச்சனை சம்பந்தமாக ஆய்வுகளை செய்திருப்பதாக மிகவும் ஆதாரபூர்வமாக நம்பத்தகுந்த சாட்சிகளுடன் எங்களுக்கு தகவல் வந்திருக்கின்றது. இந்த நிறுவனம் இத்தகைய ஆய்வை செய்வதற்கு யார் ஏற்பாடு செய்தார்கள்? அவர்கள் இந்த பிரச்சனையை கையாளுகின்ற சம்பிரதாயபூர்வமான அல்ல முறைப்படியான அமைப்பாகிய இந்த மாகாண அமைச்சுக்களையோ அல்லது மாகாண அமைச்சுக்களால் விசேடமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த தூய நீருக்கான செயலணியையோ தொடர்பு கொள்ளாமல் தன்னிச்சையாக எங்கள் பிரதேசத்திற்குள் வந்து இந்த ஆய்வை செய்ததன் நோக்கம் என்ன? இவர்கள் யார் யாருடன் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள்? இவர்கள் நீருடன் சம்பந்தப்பட்ட என்ன வியாபாரங்களை செய்கின்றார்கள் என்ற ஆராய வேண்டிய பொறுப்பு இந்த கௌரவமான சபைக்கு இருக்கு. அந்த பொறுப்பை அவைத்தலைவர் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
மாகாண சபைக்கு அறிவிக்காமல் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக வடமாகாண சபை முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இதன்போது குறிப்பிட்டார்.
யாரோ இந்த அறிக்கையை உண்மை பொய் அறிவதற்காக ஏதோ காரணங்களுக்காக எங்கள் ஒருவருக்கும் தெரியாமலே இந்த இந்த நிறுவனத்திடம் கேட்டு எடுத்திருக்கின்றார்கள். அதில் எந்த பிழையும் இல்லை. நாங்கள் கூறுவது என்னவென்றால், எங்களுடைய விசாரணைகள் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இப்ப இதை இந்த இந்த ஆவணத்தை பார்க்கும்போது இது சம்பந்தமாக அவர் எதனை எதிர்பார்த்து கொண்டு சென்று இந்த பரிசோதனையை நடத்தினாரோ அந்த அளவுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் தான் இந்த அறிக்கை தரப்பட்டு இருக்கின்றது.
அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு நாயாறு பகுதியில் தென்னிலங்கை மீனவர்களின் அத்துமீறல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வன்னி மாவட்டத்தில் உள்ள பிரதேச சபைகளுக்கு தகுதியான செயலாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் வடமாகாண சபையில் இரண்டு பிரேரணைகள் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டன.